Action ammo extra batteries are
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோன் வந்து லைக் இப்படி தான் இங்கே வரும் இப்போ வின்டர் டைமில். ஸோ இதை நான் வாஷ் பண்ணிவிட்டு இதை அவிய போட போகிறேன். இதெல்லாம் நான் வெளியில் வைக்கிறதுக்கு இதோட இதோட வேறு என்ன வைக்க போகிறேன்னா காட்டுறேன். அந்த பாக்ஸில் வந்து இந்த குரோசான் இருக்குது. இது வந்து எங்களோட அப்பா செய்ய விருப்பம். ஸோ இதுலேயும் வைக்கணும், வைக்கலாம். இது மச்சம் இல்லை, ஸோ இது வைக்கலாம். அதோட கொஞ்சம் பழங்கள் அப்படிலாம் செஞ்சு வைக்க போகிறேன். நான் வச்சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு வெளியால் நான் எப்படி செட்டப் பண்ணி வைக்கிறேன் இன்றைக்கி எங்களோட கார்த்திகை விளக்கு. பார்த்தீங்கன்னா தண்ணி கொதிக்குது. இதுக்குள்ள வந்து உப்பு போட்டாச்சு. இனி வந்து இதில் அவிச்சு எடுப்போம். இந்த கோனை இதாக இருக்குது, ஒவ்வொன்றா போடுவோம்.
இந்த கழுவி வச்சிருக்கிறேன். அதை எல்லாம் அப்படியே க்ளீன் பண்ணி தான் பாரு. இந்த நான் கழுவி தான் எடுத்தது. அதான் கொஞ்சம் அவிஞ்சு வச்சிருக்கு. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கார்ன் தான். லக்கண்டு குக் ஆயிடும். டென் மினிட்ஸுக்கு அப்படி விட்டால் காணும். நான் பெரிய சட்டி ஒன்று எடுத்துனா எல்லா எல்லாத்தையும் போண்டா போடுவோம் வந்து.
Why does it sound like that?
இது குக் ஆகட்டும். மூட இல்லாது பார்ப்போம். மூடலாம் வேண்டாம்.
What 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 what?
விடு விடு விடு. Okay, பார்த்தீங்கன்னா பார்த்து சொல்லுங்க, இது என்ன நடக்குது சொல்லுங்க.
Benchling. Benchling.
என்ன நடக்குது சொல்லுங்க.
I don't know, man.
ஒரு corn
Corn is getting avikirudu.
Corn அவிஞ்சு கொண்டு இருக்கு. சோளம் சோளம் நம்மளோட சோளம் டென் மினிட்ஸ் விட்டால் காணும். இது நல்லா நல்லா இது அவியட்டும். பார்த்தீங்கன்னா இதான் செஞ்சுருக்கிறேன் நான். இது வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ, அதோட இது கோன், மற்றது குரோசான், மற்றது பழங்கள், தண்ணியும் வச்சிருக்குன்னு இருக்குது. இப்போ பாருங்கள், அந்த விளக்கை கொளுத்தி காட்டுறேன் எப்படி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோகோனட் ஆயில் வந்து இங்கே இப்படி தான் இருக்கும், கட்டியாக இருக்கும். கொளுத்தி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க, கொளுத்தி கொண்டு இருக்கிறேன். இதான் அந்த கார்த்திகை விளக்கு.
Mother,
பூனை கவனம்.
I'm coming.
நீங்கள் வாருங்க, நம்ம ஹெல்ப் பண்ண.
Can can I light one?
ஏ சுடுது கவனம். வெளியில் ஒன்று வைக்கணும்.
I want to light.
அது இந்தா
So where do you want me to put it?
இந்த இருக்குது, இந்த இதில் வச்சுக்க. ஏ தெரியுதோ?
Oh, okay. Okay, I, I think I got it now.
ம் ஏற்றி வைப்பேன். அதான் பத்து.
What's what's inside?
It's like அது coconut oil.
Why oil?
ஆயிலில் அப்படி தான் பார்த்துங்க. இந்த பார்த்தது இங்கே ஆயில் போடணும், இல்லாட்டி பத்தாது. அது ஊற்றி போடாப்ல அது எவ்வளோத்துக்கு ஊட்டி ம் அப்படி சொல்லுங்க அப்படியே.
Ah. <laughs>
ஆ எடிட் மற்ற அப்படி செய்யுங்க எல்லாத்தையும். இந்த கவனம் கறி சுட்டு போட்டுரும்.
I'm not strong enough to do the other one, so.
ம் செய்யலாம். ஏ அப்படித்தான் ஆயிலில் கழிச்சு விட்றாங்க. ஓகே வைங்க. சரி, எல்லாம் நல்லா பத்துது. ரெண்டு மூணு பத்தோணும் இது.
Ah.
ம் சரி சுட்டுட்டோம். வை வைங்க அதில்.
Hot.
ஆ you using it.
Okay, அது இந்த ஆயில் தானே இப்படி தான் நிற்கும். ம் You can also use another punch. There's one more I can. எடுங்க.
Here?
Yeah, good. எடுத்து வைங்க. நாங்கள் வெளியில் we have to bring it outside after. So if you're coming outside, I can you can help me. சரியா?
I will.
Yeah, இதை மட்டும் வெளியில் வைப்பேன், மற்றது குளிக்கணும்.
What if the tree catches on fire?
ட்ரீயில் வைக்கல, நம்ம வீட்டுக்கிட்ட.
Not working.
Nice. மடி பிடிங்க. Yeah, okay, good. பத்தலையா?
No. Oh, it's like burning.
மடியா பிடிக்கும். Burn பண்ணி தான் வருது.
You do that one.
Okay,
I'm gonna do the candles.
கடையில் கழிச்சு கொடுத்தா ஒளிருங்க.
Ooh.
ஏய் லுக், கவனம் கையில் சுட்டு போடாமல் நெருப்பு.
Oh, true.
ம் ஓகே, நீங்கள் வெளிக்கிட்டு வரீங்களோ? வெளியில் கொண்டு வரதுக்கு அவன் பட்டு சாப்பாடு கவனம். ம் Nice, வைங்க அதில்.
Take it.
குட். ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாம் கொளுத்தி வச்சிருக்கிறோம். சம் ஆஃப் தம் லைக் விண்டோவில் வைக்க போகிறோம், என்ன ஊற்றுப்படாமல். இதெல்லாம் வெளியில் கொண்டு போகிறோம், விளக்கெல்லாம் வெளியில் கொண்டு போகிறோம். என்ன
It smells kind of.
கொளுத்தி வைங்க. காணாம நம்ம நிறைய இருக்க மாட்டேன், பட் நாங்கள் கொளுத்திட்டு போ அம்மாவோட வாக்கி மாட்டோம். வெளியில் கொண்டு நீங்கள் வெளிக்கிடுங்க கண்டு கெட் ரெடி.
I don't need to get ready.
நான் ஜாக்கெட்டை போட்டு வச்சிருப்பிள்ளை.
Yeah, is it? Take your ready up?
ம் ம் கொளுத்து கொளுத்துங்க ஊதாம. ஓகே ஓகே, சரி சரி வைங்க. வச்சுட்டு Okay, இதெல்லாம் கொழு இந்த பத்து தர கொஞ்சம் நேரத்துக்கு என்ன நூறாம கத்து அது அப்படி தான் மாதிரி ஊற்று கையில் பட்ட சுட்டு போகிற இந்த ஒரு வெளியில் போய் பட்டாக்க நெஞ்ச நிற்க முதல் இதெல்லாம் மட்டும் வச்சுட்டு மற்றது கூட வைக்கலாம்.
Okay, I won't do that. It's watering!
ஸோ அவங்களுக்கு சுயமாக காட்ட முடிஞ்சு.
I don't think I can do it.
இங்கே
The curtains get on fire. That's so stupid.
நான் நடுவில் இங்கே படத்தை வெளியில் கொண்டு வைக்க போகிறேன் நம்ம
How am I supposed to do that?
Out side. அது மாதிரி விளக்கு கொடுத்து விளக்கு சுடாது.
I want to blow all of them out.
இது ஆஃப்டர் ப்ளோ பண்ணப்படாது. ஃபுல்லாக வெளிச்சம் இந்த கொஞ்சம் பத்து ஒன்று ஒரு கொஞ்சம் நேரம். ஓகே, இல்லை காணும் நாலு நாலு வச்சிருக்கு.
I'm gonna.
ஓகே, மற்ற விண்டோக்கு நீங்கள் ரெடி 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 ஆகுது கொண்டு.
That one is so big.
அது ஊதா ஊதப்பட வெளியில் கொண்டு போகிறோம் சாப்பாட்டோட. ஊதாதீங்கம்மா, கொளுத்தின கஷ்டம் பிறகு.
Whoopsie.
Okay,
Can I play D T I from Baddies Girls?
பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட விண்டோவில் வச்சிருக்கு, ரெண்டு விண்டோவில் வச்சுக்கிறேன்.
Wait, show me.
நிறைய உள்ளுக்குள்ள கொளுத்தி வைக்கக்கூடாது.
Guys!
ஏன் மற்றதெல்லாம் வெளியில் கொண்டு வரமாட்டா.
Amma, should I play D T I with?
Okay.
The heat.
Okay okay, வாங்க வெளியில் போமா.
Do you, do we have like the firework thing?
Okay, you take the food. கொண்டு வாங்க. பாருங்க, இதில் வச்சிருக்கு, வடிவாக இருக்குன்னு பாருங்க. நல்லா இருக்கு.
T B yeah.
ம், இது சாப்பாடு தண்ணி நான் எடுத்துட்டு வரேன். இப்போ விளக்கா எடுத்துட்டு வரேன்.
How are you supposed to bring all those candles outside?
ஏன் கொண்ட கொண்டாரும் தண்ணி.
What happened to your hair?
What's wrong with it?
It's like uh,
ஆத்மி அந்த ஸ்லைடை விட்டு போட்டு ஒரு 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 விளக்கடன் ஒரு விளக்கடன் புள்ள.
it turned into Dora.
Oh, do you want to look at your hair?
இங்கே இது தண்ணி தண்ணியில் வச்சுக்கணா.
You're the one who has waves here.
இங்கே தண்ணியில் வச்சுக்க.
Whoa, you just
பார்த்தீங்கன்னா சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறோம். நாங்கள் சைடில் ஒன்று வைக்க போகிறோம். அங்கே போகிறீங்களா? வை ஒன்று போடி. ஓகே, வாரண்டா. ஆ, இதில் வைங்க, இதில் வைங்க.
Here?
வீட்டுக்கு கொண்டு வைக்கலாம் தான். பட் என்ன இதில் இதில் ம் பக்கத்தில் வைங்க. ஐயா, okay
What the hell am I doing out here, actually?
Okay. மற்ற விளக்கில் கொடுத்தோம்மா கொண்டு.
Wait, I have a question. Why did you come out here?
ஓயில ஊற்றி போட தரணுமா? இந்த லைட் ஆஃப் பண்ணிட்டு தரணும் மாட்டேன். I ask Aadmi to give the விளக்கு ஓவன்டாய். ஏ ஜன்னலில் வைக்கணும்.
Yeah.
போதும். ஆமாப்பா, ஆமாப்பா.
For like Vima. They're putting it outside. I'll show you, but I can't go too far out because then I have to use hotspot because there's no internet out there. And I'm not wearing any socks. Then I'm gonna put it over here. Okay, I'm gonna go get them some. No, Amma, I'm gonna go get one and I'll give it to you.
ம் Yeah.
Like, I'm a slay girly.
Yeah, because I can come with the slipper.
And if this house is on fire, I'll blow it. How did this go out already? I barely even walked. I was gonna do that.
Hi. ஜாக்கெட்டில் போட்டு வாங்க. ஆ,
I brought one, but like because of my walking speed, it blew out. How?
இது அங்கே சரி கொண்டு விழுந்துடாதயா, சரி கொண்டு விழுந்துடாதே.
What?
பூனை வர நிற்க கவனம்.
Ah, I'm not doing this, this anymore. I'm gonna go play Roblox.
அங்கே உள்ள ஆயில் இருக்குது. Okay, thanks.
But first, but before I do that,
No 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 கொளுத்துனா
Yes, I did.
I think cat's cold.
Yeah.
Oh wow, why is cat so fat?
I woke up at eight thirty just for it.
பயங்கர குளிர். பூனைக்காரன் புரிஞ்சு புரிச்சிடும்.
So are you at part one?
இந்த ஐஸுக்கு ஐஸை பாருங்க, ஐஸ் கட்டியாக இருக்குதுல்ல.
So cold.
ஐஸ் விளக்கு இந்த இருக்கு.
Okay, uh,
மற்ற விளக்கெல்லாம். கித்தியன் கித்தியன் சரைக்கு விழா வாங்க உங்களுக்குள்ள.
What point?
எப்படி சொல்லுங்க கொஞ்சம். More, more. Here, I'll give you this one. இந்த okay okay that's it. பத்திட்டு நீங்கள் மாறி வச்சிட்டீங்க அதான். Okay, it's okay. Put it somewhere like okay. Okay, இந்த விளக்கு விளக்கு கொளுத்துங்க. கழிச்சு ஆ கழிக்கப்பட்டா ஆயில் ஊற்றப்பட்டுருமா உடுப்பில்?
Where'd you get the oil?
Oil உள்ள இருக்குது, கோகோனட் ஆயில். ஜி இந்த ஊற்றப்படுது.
Oh.
It's coconut oil. So just to push it like this. Oops, it's gone inside. கூட ஆயில் போட்டால் பத்தாது.
Facts, bro.
It's like that. Look. Like that, but oil பத்தும் அது. Don't put closer each, each விளக்கு and then put it far away.
Okay, you're not being smart. All you do, you highlight it up like this and just don't put it.
But don't put this way. Like put it this way. Like jacket போட்டுங்க வேணும். இங்கே ஜாக்கெட் கிட்ட நிற்கிறேன். Okay.
Oh.
Bring the விளக்கு இங்கே பக்கம் பக்கத்தில் நிற்காமான். Okay, do it here. இது கொஞ்சம் கூட பத்துது. Okay.
It's gonna burn the the wall.
சரி, அது நின்றும் இதால். ஓகே, நாங்கள் பார்த்தோம் நினைக்கிறோம். ஓகே, எப்படி இருக்கு? How do you feel?
What?
How do you feel? காணுமோ அப்படிங்குது. கொத்திட்டாங்க பத்துட்டான் எல்லாமே இல்லையா? என்ன லைக் இந்த வேயில் வச்சுங்க, டவுன் செய்யாது. லைக் that. இப்படி இந்த வேயில் வச்சுட்டு. ம் What happen you hand? அது நல்ல புளி குளிராக இருக்குது. Freezing cold out side. என்ன எடுங்க, அங்கே வச்சிருக்கிறது காட்டுறோம். அதில் சாப்பாடை அடுத்துக்கு லேம்பை வந்து கொஞ்சம் இதுக்கு எடுக்கணும். அது வந்து மெழுகுதிரி தான். கூட என் பத்து மணி விட்டுருக்கேன். அங்கே இருக்குது சாப்பாட்டுக்கிட்ட கன்னத்துக்கு விட இல்லாது. அதனால் இதை கொஞ்சம் இதை நாங்கள் இப்போ எடுக்கிற கொஞ்சம் வச்சுட்டு சாப்பாடை.
இதை வச்சுக்கிறோம். எல்லாம் லைட்டில் பாருங்க. ம் நீங்கள் மேலே உயர்த்தி விடலை. It's like you oh you're doing it the wrong way. This one you did in the wrong way. Hey, Tian. Okay. See? Ah, it's okay. விடுங்க, கொளுத்திட்டு கொளுத்திட்டு. Turn it my side, மற்ற பக்கம், this side. So like it doesn't go to inside the house. இது ரெண்டு ஜனது கொண்டு பூ- பூசு போட்டுடலாம். But okay, how's it? Good? You missed this part last year. Did you do this last year? Did we? கையில் அந்த இது மெழுகுதிரி பட்டு. Okay, thank you. We'll come back in two minutes to off it. இந்த வீட்டுக்குள்ளேயும் பத்து இல்லை, அதை பார்க்கணும். ஓகே, யாரும் கால் பண்ணி சொல்கிறாரு வீடு பற்றி கொண்டு என்ன என்ன மாதிரி புரட்சிட்டா?
I don't know what happened, but like I was like.
இதில் கொஞ்சம் கொளுத்திட்டு ஆஃப் பண்ணுவோம் நாங்கள் தானே. So this is called like uh, Karthigai Deepam Kithiyan. Okay, ஒரு அப்படி பார்த்தீங்களா அன்றைக்கு கார்த்திகை விளக்கு இங்கே வேறு சுட்டு போகிற போல வச்சிருக்குது. எங்கே பாயக்கூடாது. ஓகே, ஜம்ப் பண்ணக்கூடாதா? சுட்டு போகிறோம் சுடு. அந்த ஆஃப் பண்ணுங்க.
No.
ம், ஆஃப் பண்ணுங்க லட்சம்.
No way.
ஆ, கொஞ்சம் விடுங்க. பின்ன வெளியில் பத்தி மணக்கு போகணும் பார்க்க. I I smell it. Okay, குயிக்க ஊதுங்க. ஓகே, காணும்டா. So too much. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வச்சிக்கேன், கொஞ்சம் ஆஃப் பண்ணணும். இது தானாக நிற்கும் போல கிடக்கு. இது ஆஃப் பண்ணோடனே இந்த மெழுகு தெரியாது. இது மெழுகு தெரியாது. ரெண்டையும் ஆஃப் பண்ணிவிட்டு மற்றெல்லாம் தானாக நிற்கும் விளக்கு. மற்றது அப்படியே விட்டுருக்கேன், பார்ப்போம். இதெல்லாம் பஞ்சு முடிய தான் நான் நின்றும். ஸோ அதால் பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ ஹார்ட் நான் விளக்கெல்லாம் அணைஞ்சிட்டு அரை மணி நேரத்துக்கு மேலே சில இடத்துக்கு கீழே வச்சேன்னா என்னடா வீடு பத்து நான் வந்துட்டு ஹார்ட்டு இதில் இருந்தெல்லாம் பற்றி முடிஞ்சு கீழே ரெண்டு பற்றி கொண்டிருக்கு. இந்த இருக்குது. இது இது நல்லா கொஞ்சம் கூட பத்து என்ன தெரியல. மற்றெல்லாம் நின்றுட்டு பாருங்க என்ன வடிவாக இருக்குண்டு. வீட்டுக்குள்ளே கொண்டு போகிறோம். என்னது மிளகு தெரியட்டபடியாக கஞ்சதுபடியாக இல்லாது. சரி.